வணக்கம். லாஸ்ட் வீக் போட்ட வீடியோவில் கலர் காக்கட்டை மல்லி பூவை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸில் டவுட் கேட்டிருந்தாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக ஃபுல்லாக பாருங்கள், அப்போ உங்களோட டவுட்ஸ்லாம் கிளியர் ஆயிரும். இந்த பூ பேர் கலர் காக்கட்டான் மல்லி. அதை தவிர ஆந்திரா காக்கட்டான், கேரளா மல்லின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதோட பேர் Star jasmine. சில பேர்த்துக்கு இப்படி ஒரு காக்கட்டான் வெரைட்டி இருக்கிறதே தெரியலை. ஒரு சில பேர் இதை ரப்பர் காக்கட்டான் நினச்சிக்கிறாங்க. இது ரப்பர் காக்கட்டான் இல்லை. ரப்பர் காக்கட்டான் மலராது. அதோட அதோட பூ வந்துட்டு ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்துட்டு பிங்க் கலரில் இருக்குது. மலர்ந்துருக்கங்காட்டி வந்துட்டு வெளியே ஒயிட்டாக இருக்குது. ஆனால் அடிப்பக்கம் பார்த்தீங்கன்னா பிங்க். அதோட மொட்டுக்கள் பாருங்களேன், பிங்க் கலரில் தான் இருக்கும். நிறைய பேர்த்தோட டவுட் என்னென்னா, இது காக்கட்டா மல்லி இல்லை, இது ஜாதி மல்லி அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்கிறாங்க. கன்ஃபார்மாக சொல்கிறேங்க, இது காக்கட்டா மல்லி தான், கலர் காக்கட்டான். ஜாதி மல்லி கொடி மாதிரி படரும். கலர் காக்கட்டான் மல்லி வந்து செடி மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய பிரான்ச்சஸ் வரும். ஒவ்வொரு நோடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு பிரான்ச் வரும், திரும்ப அதே நோட்லேயே இன்னொரு பிரான்ச்சும் வரும். ஓகே, புரியாதவங்களுக்கு தமிழ்லையும் சொல்கிறேன். ஒரு கணுப்பகுதியிலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளை வரும், மறுபடியும் அதே கணுப்பகுதியிலேருந்து இன்னொரு கிளையும் வரும். இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன்ல, இதை கொஞ்சம் நல்லா கவனித்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு கணுப்பகுதியில் ரெண்டு பிரான்ச் இதில் வந்திருக்கு. ஜாதி மல்லியோட இலைக்கும் கலர் காக்கட்டானோட இலைக்கும் நிறையாவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்கிட்ட இப்போ ஜாதி மல்லி செடி இல்லை, இருந்தால் நான் ரெண்டுமே டிஃப்ரென்ஸ் வச்சு காமிச்சிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் ஜாதி மல்லியோட மொட்டுக்களும் அரும்புகளுக்கும் கலர் காக்கட்டானோட மொட்டுக்களும் அரும்புகளுக்கும் நிறையாவே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். ஓகே, இப்போ இது ஜாதி மல்லி இல்லைங்கிறது உங்களுக்கு கன்ஃபார்மாக புரிஞ்சிருக்கும். இது ராமர்பான மல்லியாங்கிறது நிறைய பேர்த்தோட டவுட்டு. ராமர்பான மல்லிக்கும் கலர் காக்கட்டானுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குது. ஏன்னா மொக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். பூ மலரும் போது வந்துட்டு அதோட எட்ஜஸ்லாம் வந்து ஷார்ப்பாக இருக்கும், அடியில் சுருண்டிருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இதோட பூ பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் தான் டிஃப்ரென்ஸு ராமர்பான மல்லிக்கும் கலர் காக்கட்டானுக்கும். இப்போது ஓரளவுக்கு உங்களுக்கு இந்த செடியை பற்றி கிளாரிட்டி இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து இதுக்கு என்ன உரம் கொடுக்குறீங்க, பாட்டில் வைக்கலாமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. நான் அதுக்கும் பதில் சொல்கிறேன். இதுக்கு அப்பப்போ கொடுக்குற உரம்னு பார்த்தா வெங்காய சருகு தான். தோட்டத்தில் சின்ன வெங்காயம் போட்டதுனால வீட்டில் எப்போவுமே சின்ன வெங்காயம் ஸ்டாக் இருந்துகிட்டே தான் இருக்கும். அதுவும் வெங்காய தாளோடு தான் வச்சுருப்போம். ரொம்ப நாள் அப்போ தான் சருகாகாமல் இருக்குன்ட்டு அதுதான் நாங்கள் மெயினாக யூஸ் பண்ணுறது. எப்பயாச்சும் ரொம்ப ரேராக தான் வந்துட்டு மக்கிய மாட்டு சாணம் இதுக்கு கொடுப்போம். இந்த பாட்டில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக பாட்டில் வச்சு வளர்க்கலாம். நீங்கள் இந்த செடியை பாட்டில் வச்சு வளர்த்துனீங்கன்னா இயர்லி டூ டைம்ஸ் ஆவது ட்ரிம் பண்ணி விடுங்க. அதுவே இந்த செடியை தரையில் வச்சுருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டூ இயர்ஸ்க்கு ட்ரிம் பண்ண வேண்டியதில்லை. அப்புறம் இயர்லி ஒன்ஸ் மே ஜூன் டைமில் லைட்டாக ட்ரிம் பண்ணி விட்டிங்கன்னா போதும். இந்த செடி வச்சு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆச்சு. லாஸ்ட்டு நவம்பரில் கொஞ்சம் கிளைகள் மட்டும் வெட்டி விட்டோம். திரும்பவுமே நல்லா புஷ்ஷியாக வந்துருச்சு. இந்த செடியில் எல்லா நாளும் இவ்வளோ பூ இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எட்டுலேருந்து பத்து மாதத்துக்கு கண்டிப்பாக இவ்வளோ இருக்கும். ஏப்ரல் மிடில் இருந்து ஜூன் மிடில் வரைக்கும் ஒன்று ரெண்டு பூக்கள் தான் பூக்கும். நன்றி.